வணக்கம் நான் சந்த்ரு நாம் இன்னைக்கு ஜெய்ப்பூரில் இருக்கிற ஜந்தர் மந்தருக்கு தான் வந்திருக்கோம் இந்த இடம் வந்து பத்தொம்பது வகையான வானியல் கருவிகளின் தொகுப்புகளை கொண்டுள்ள ஒரு நினைவிடம் இது இது உன்னதம்ச இயந்திரம் ஒரு வானியல் அளவீடு கருவி இங்கே உள்ள வானியல் அளவீடு கருவிகளை வச்சு வானியல் நிலைகளை நம்மளால் சாதாரண கண்களாலேயே பார்க்க முடியும் இந்த ஜந்தர் மந்தரை கட்டியவர் வந்து ராஜபுத்திர அரசன் சவாய் இரண்டாம் ஜெய் சிங் இந்த இடம் வந்து சிட்டி பேலஸ் மற்றும் ஹாவா மகாலுக்கு அருகிலேயே இருக்குது இந்த இடம் நைன் டூ ஃபைவ் ஓப்பனிங்கில் இருக்கும் என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபிஃப்டி டூ ருபீஸ் ஃபார் இண்டியன்ஸ் இது சாம்ராட் இயந்திரம் ராட்சத சூரிய கடிகாரம் நேரத்தை கணக்கிடுவது கிரகணங்களை முன்னறிவிப்பது கதிரவனை சுற்றும் புவியின் பாதையில் இருக்கிற விண்மீன்களின் இடத்தை பார்ப்பது கோள்களின் சாய்மானத்தை பார்க்கறது இது மாதிரியான ஏராளமான விஷயங்களை இந்த கடிகாரத்து மூலம் நம்ம பண்ணலாம் இந்த இடத்திலோட சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு படிக்கட்டுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஏணிப்படி மாதிரி இருக்குது நாம் இங்கேருந்து சிட்டி பேலஸ் மற்றும் நாகராஜா ஃபோர்ட்டுகளை இங்கேருந்து பார்க்கலாம் ஜந்தர்னா கருவி மந்தர்ன கணிப்பு வானில் கணிப்பு கருவிகளை கொண்டுள்ள ஒரு நினைவு மண்டபம் தான் இந்த இடம் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கருவிகளுக்கும் ஒரு ஒரு தனி பேர் இருக்குது இயந்திரராஜ் சக்கர தட்சண பக்ஷி திகம்ச திசை துருவதர்ஷ பதிகை ஜெய்பிரகாஷ் கபாலி கனாலி கிராந்தி விரித லகு சாம்ராட் மிஸ்ரா நாடிவளைய பால்ப ராம ராசி சுசாந்தன் சு உந்தம் சு விரிக சாம்ராட் என பத்தொம்பது பேரில் இருக்குது இது வந்து சக்கரை இயந்திரம் இங்கே வந்து ஒரு ஒரு கருவியும் பொதுவாக பலிங்கின் உட்புறத்தில் குறித்துள்ள வான் ஆய்வு வரையறை ஆய்வை கொண்டு இருக்குது இந்த இடத்துல வந்து உலகின் மிகப்பெரிய கல்லாலான சூரிய மணிக்காட்டியும் இருக்குது எல்லா அளவீடுகளும் இந்த கல்லலியை அழகாக குறிச்சிருக்காங்க அடுத்த வீடியோவில் நம்ம சிட்டி பேலஸை ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம்